நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான ஒரு செல்லிங் ப்ரெஷருங்க. ஒரு 150 பாயிண்ட்டுக்கு மேலே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 25,700க்கும் அந்த 26,350 அந்த ரேஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா எப்போலேருந்து பாருங்கள், அதாவது அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சைடு வேல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு 500 600 பாயிண்ட்டுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்லா அருமையான செல்லிங் ப்ரெஷரு நிஃப்டி. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா Axis Bank வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான செல்லிங் ப்ரெஷருங்க. அவங்க என்னென்னா கைட்லைன் வந்து குறைச்சிருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2026 கைட்லைன்ஸ் வந்து குறைச்சனால இன்வெஸ்டருக்கு பிடிக்கல, அடித்து தகர்த்திட்டாங்க. இங்கே பார்த்தா தெரியும், ஆல்ரெடி ஒரு டபுள் டாப் மறைக்க போட்டு தான் பிரேக் அவுட் பண்ணியிருக்கு இந்த டபுள் டாப்பை. நல்ல ஒரு அருமையான ஒரு செல்லிங்கு பார்த்தா தெரியும். கேண்டிலில் ஒரு பயங்கரமான ஒரு பியரிஷ் சேனலு, பியரிஷ் கேண்டிலு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம அந்த மாதிரி திடீர்னு இது பண்ணால் நமக்கு என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ட்ரெண்ட்லேருந்து பிரேக் அவுட் பண்ண மாதிரி தெரியுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிஃப்டியுடைய பேங்க் நிஃப்டியை பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செல்லிங் தான். அதுவும் இன்றைக்கி 400 பாயிண்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி வந்து நல்ல செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குங்க. எல்லா இண்டெக்ஸுமே இன்றைக்கி வந்து செல்லிங் தாங்க. எஃப்எம்சிஜி தவிர பாக்கி எல்லாமே செல்லிங் தான். IT, mid cap, small cap எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஐடிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1%க்கு மேலே. ஆட்டோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகுது. இங்கே பாருங்கள், நிஃப்டி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே ஒரு சைடு வேல தான் இருக்குது. நிஃப்டி பேங்க்கும் நிஃப்டியும். எஃப்எம்சிஜி மட்டும் ஒரு 60 பாயிண்ட் மேலே ப்ளஸில் இருக்குங்க. பாக்கி எல்லாமே நல்ல ஒரு அருமையான செல்லிங் தான். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு நம்ம போர்ட்ஃபோலியோ. இன்றைக்கி கொஞ்சம் டவுனு. அதுலேயும் நம்ம நேற்று பேசின ஒரு 10 கோல்டன் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 ஸ்டாக் அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஏஎம்சியுடைய ஐபிஓ இருக்கும், அதையும் நம்ம பார்க்கலாம். நிறைய நியூஸ் இருக்குது, பார்க்கலாம். இப்போ நிஃப்டி ஸ்மால் கேப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Nifty small cap mid cap, Nifty small cap mid cap வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குங்க. பார்த்து தெரியும், கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங்கு பார்க்கலாம். பொதுவாக அந்த டாலர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறிக்கிட்டே இருக்குங்க. 91 ஆச்சுங்க. இப்படி இருந்தால் எப்படிங்க? ஃபாரின் இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட் பண்ண வரைக்கும் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வேல தான் போகும். ஏன்னா லிக்விடிட்டி இருக்காதுங்க. பாருங்கள், மறுபடியும் அந்த லைனை தான் டச் பண்ணியிருக்கு மிட் கேப்பு. ஆமாம், ஐடியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷருங்க. ஐடி ஸ்டாக்கில் நேற்று வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். 2-3 ஸ்டாக்கில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நல்ல ஆர்டர் கிடைக்கிது. ஃபோக்கஸ் பண்ணுங்கள் ஐடி ஸ்டாக்கை. கண்டிப்பாக 2024 நல்ல ஒரு பூம் ஆகும். ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சைடு வேல தான் போயிட்டுருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்புறம் முக்கியமான தகவல் நிறையா இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம் கண்டினியூவாக. அப்புறம் லாஸ்ட்டில் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக்லாம் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஏஎம்சி ஐபிஓ வந்து 3 நாள் முடிஞ்சிருச்சு. ரீட்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கான்னு போட்டிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். ரீட்டைல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐபிஓவில் விளாடுவாங்க அதிகமாகவே. நிறைய பேர் ஐபிஓ லிஸ்ட் ஆனிச்சு நல்லா கெயின் ஆச்சுன்னா புக் பண்ணிட்டு வெளியில் வந்துடுவாங்க.
நான் அப்ளை பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். இந்த ஐபிஓ அப்ளை பண்ணல. ஆனால் இது வரைக்கும் ஒரு ஐபிஓட கிடைச்சதே இல்லைங்க. பார்ப்போம், லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஸ்டாக் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சினரஸ் ஃபார்மா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு ஃபார்மா கம்பெனிங்க. ஐபிஓ லிஸ்ட் ஆனது நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இவங்க வந்து 91 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்னர் ஃபார்மா ஒரு கம்பெனியாக வாங்கியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம், இந்த கம்பெனிக்கு ஒரு குட் நியூஸு. அதுக்கப்புறம் ITC வந்து நம்ம எப்போதுமே வந்து வாங்குறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோங்க. நான் ஆல்ரெடி நேற்றே சொல்லியிருந்தேன், நிற்கிற பஸ்ஸில் தான் நம்ம ஏறினா தான் ஜெயிக்க முடியும், ஓடுற பஸ்ஸில் ஏறினா ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். ITCங்கிற ஒரு பஸ் இப்போ நின்றுக்கிட்டு தான் இருக்குது ஒரே ஏரியாவில். இங்கே பாருங்கள், 51 கோடிக்கு இன்றைக்கி வந்து வாங்கியிருக்காங்க. ஆமாம், ஒரு 403 ரூபா ரேஞ்சில் வாங்கியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான கம்பெனி. ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைடு வேல தான் இருக்குது. நல்லா டிவிடெண்ட் கொடுக்குற ஸ்டாக்குன்னு சொல்லலாம். ஒரு பூம் வரும் கண்டிப்பாக. பூம் வந்தால் நல்ல ஒரு அருமையான அப்பைக்கு நம்ம போயிட்டு ஓடி போய் வாங்கினோம்னா நம்ம விட்டுட்டோமே நம்ம நினைக்கக்கூடாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் இப்போ ஒரு இடத்துல நிற்கிது. அதனால் பொறுமையாக அக்காமடேஷன் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான கம்பெனி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டெல்லுங்க. ரயில்வே துறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில்டெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு அருமையான ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 148 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ஆர்டரு. இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முக்கியமான ஏரியாவில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆல்ரெடி நம்ம நேற்று பார்த்துருந்தோம், இந்த ஸ்டாக்கோடைய சார்ட்டும் பார்த்துருந்தோம். அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு அருமையான லோவில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு ரைட்டெல்ல. இது ஒரு முக்கியமான தகவலாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா யாரோ இந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்காங்க. 84 கோடிக்கு 1364 ப்ரைஸுக்கு வாங்கியிருக்காங்க ஐசிஐசிஐ பேங்கு. இது வந்து ஒரு நல்ல குட் நியூஸு. ஐசிஐசிஐ பேங்க்கு நல்ல ஒரு அருமையான சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிபிசி இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 269 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்குங்க. நேற்றோட இந்த கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், railway infrastructure order from Vishnu Prakash அந்த கம்பெனி மூலம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4% மேலே ட்ரேட் ஆனிச்சு. நேற்று ஒரு 10-15% மேலே ட்ரேட் ஆயிருந்துச்சு. 2 நாள் ஒரு 20% ஒரு பென்னி ஸ்டாக் மாதிரி இருக்கும். ஆனால் கண்டினியூ ஆர்டர் கிடச்சிட்டே இருக்குங்க. நம்ம நியூஸில் அடிக்கடி பார்க்குற இந்த ஸ்டாக்கை யாரும் வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஐநாக்ஸ் விண்ட்டு. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் ஆர்டர் கிடச்சிருக்கு. 100 மெகாவாட். நேற்று அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 100 மெகாவாட் ஆர்டர் கிடச்சிருச்சு. இவங்க டோட்டல் 2026 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 600 மெகாவாட் ரீச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தாங்க இருக்குது. இந்த ரீசெண்டாக இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநாக்ஸ் இந்தியாவோட மெர்ஜரும் பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் எப்போ பூம் ஆகும் தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஸ்டாக் நான் ஹோல்ட் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா power grid declare successful bidder சொல்லியிருக்காங்க. ஒரு பவர் கிரிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம். பவர் கிரிட் பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்டில் தாங்க இருக்குது. ஒரு நல்ல டிவிடெண்ட் ஸ்டாக்கு. எப்போல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமோ நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அக்கமடேஷன் பண்ணணும்.
அடுத்தது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று கோல்டன் ஸ்டாக்னு ஒரு 10 ஸ்டாக்கு பார்த்துருந்தோம். அதில் 2 ஸ்டாக் இன்றைக்கி அருமையான பெர்ஃபார்மன்ஸுங்க. Epack டூரபிள்ஸ் நான் சொல்லியிருந்தேன், இந்த ஸ்டாக்கு எப்போ நல்லா பூம் ஆகுங்க, வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்றே சொல்லியிருந்தேன். எல்லா ஸ்டாக்குமே நீங்கள் பாருங்கள் எத்தனை பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கு 14%. இந்த கேண்டில் பார்த்தாவே நமக்கே அப்படி இருக்கும். இந்த ஸ்டாக்கு நான் கம்மியாக தாங்க வச்சுருக்கேன், ரொம்ப இல்லைங்க. நிறையா கொஞ்சம் வாங்கியிருக்கலாம், தப்பு பண்ணிட்டேன். இந்த பாருங்கள் 14%க்கு நல்ல ஒரு அருமையான இது. சக்தி பம்பும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸுங்க. சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சக்தி பம்பு கண்டினியூவாக அப் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு பம்பு ஸ்டாக்லாம் இன்றைக்கி பறக்குதுங்க. 2-3 நாளாகவே என்னன்னு தெரியலங்க, பார்த்தா தெரியும். அருமையான இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான அப் ட்ரெண்ட் இந்த ஸ்டாக்கு. ஆமாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ப்ரீபேர் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 4%. இதுவும் நம்ம நேற்று கோல்டன் ஸ்டாக்கில் ஒரு 10 ஸ்டாக்கில் இதுவும் பேசியிருந்தோம். இந்த ஸ்டாக் மட்டும் தாங்க, இந்த ஒரு 4 ஸ்டாக்கு தான் நம்ம லிஸ்ட்டில் உள்ள ஸ்டாக்கு இன்றைக்கி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. பாக்கி எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே ட்ரையல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 4%க்கு மேலே ஒரு 282 அந்த ரேஞ்சை வந்து ரீடெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஒரு 290 கீழே வந்தால் கூட நான் கொஞ்சம் அக்கமடேஷன் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன். பாக்கி எல்லா ஸ்டாக்குமே பிஎஸ்சிலாம் நல்ல ஒரு டவுனுங்க, பார்த்தா தெரியும். மேக்ஸிமம் ஸ்டாக் இன்றைக்கி எல்லாமே டவுனு தான். ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்கோ அங்கே மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த பாடாத ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து நம்ம கேபிட்டல் வந்து போய் லாக் ஆயிரும். பெருசாக ஒன்றும் பெர்ஃபார்மன்ஸ் இல்லைங்க இன்றைக்கி. எல்லா ஸ்டாக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெட்டில் தான் டைட் ஆகிட்டுருக்கு. ஏன்னா இண்டெக்ஸ் நல்லா ஒரு டவுனு. IT stock வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் நல்ல ஒரு டவுனுங்க. ஐடி ஸ்டாக்கு கண்டினியூ டவுனில் தான் இருக்குது. ஆமாம், நல்ல ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் டிஃபென்ஸ் ஸ்டாக்கு பாருங்கள், நம்ம சொல்லியிருந்தேன் டிஃபென்ஸ் ஸ்டாக்கெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வருங்க, வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டு இங்கே பாருங்கள் கண்டினியூவாக வருது. இன்னும் கூட இந்த கேப் ஃபில் பண்ணிச்சுன்னா இந்த நல்லாயிருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம். பிஎல் நம்மளோட டார்கெட் ஒரு ஏரியாவில் நம்ம ஆல்ரெடி சார்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் கீழே அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த ஏரியா வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஏரியா, அதுக்கப்புறம் இந்த ஏரியாவுக்கு வரணும், நல்லாயிருக்கும். கொச்சின் ஷிப்யார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டவுன் ட்ரெண்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் மசாலா டாக் எல்லாமே இன்றைக்கி டவுன் தாங்க. அதுக்கப்புறம் இந்த பிராஜ் இண்டஸ்ட்ரி நேற்று என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு பாட்டம்லேருந்து பவுன்ஸ் ஆயிருக்கு. ஒரு நண்பரோட கேட்டிருந்தாரு நம்ம டெலிகிராம் குரூப்பில், நல்ல ஒரு பவுன்ஸாக இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு 4%ங்க, அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் எல்லாமே செல்லிங் ப்ரெஷர் தாங்க. நம்ம ரிலையன்ஸு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் செக்டார் ஃபுல்லாகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ்லாம் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் தாங்க, பார்த்து தெரியும் உங்களுக்கு. ஐஓசி, கெயிலு அது எல்லாமே நல்லா அருமையான டிவிடன் கொடுக்குற ஸ்டாக் எல்லாமே. அதுக்கப்புறம் ஃபார்மாவும் பாருங்கள் நல்லா ஃப்ளாட்டு. அதுக்கப்புறம் மெட்டல் ஸ்டாக் இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷருங்க. டாடா ஸ்டீலு, அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தான் காப்பரு, செயிலு, அதுக்கப்புறம் என்எம்டிசி எல்லாமே நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஹிந்துஸ்தான் ஜிங்கும் வேதாந்தாவும் அப்படியே பிடிச்சி நிற்கிதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி நல்ல ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸு, பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு.
ஆட்டோ செக்டார் வந்து மிக்ஸ்டு தான். இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டு மிக்ஸ்டு தான். நிறைய ஸ்டாக் வந்து நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அவசரப்பட வேணாம். பொறுமையாக எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, நல்ல வேல்யூவேஷன் இருக்கோ அந்த ஸ்டாக்கை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா காசு நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து மார்க்கெட்டில் வந்து சம்பாதிக்கணும் தான் வரீங்க. கேபிட்டல் லாஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. அதனால தான் சொல்ல வரேன். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல்லாம் நம்ம பேசியிருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் Subscribe பண்ணி motivation பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இல்லை இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே போய் சேரணுன்ட்டு. இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.